எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை பாருங்கள். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த பவுல் அப்போஸ்தலன் தன்னை குறித்து சாட்சியாக சொல்லுகிறார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், எனக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தை முடித்தேன், எனக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசத்தை நான் காத்துக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். உண்மையாகவே இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது என் உள்ளம் பூரிக்கின்றது. நானும் என் தேவனுக்கு முன்பதாக நல்ல போராட்டத்தை போராட அழைக்கப்பட்டிருக்கிறேன். வாழ்க்கையில போராட்டம் உண்டு, மனிதர்கள் மூலமாய் போராட்டம் உண்டு, பிசாசின் மூலமாய் போராட்டம் உண்டு, வியாதியின் மூலமாய் போராட்டம் உண்டு, பொருளாதார நெருக்கத்தின் நிமித்தமாய் போராட்டம் உண்டு. இப்படி பல போராட்டங்களுக்கு நடுவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் நல்ல போராட்டம் போராடுகிறீர்களா? நல்ல போராட்டம் என்றால் என்ன? யோசேப்பை கவனித்து பாருங்கள். அவன் தேவனுக்கு பயந்து பாவத்துக்கு விலகி ஜீவிக்கிறவனாய் இருக்கிறான். தன் தகப்பனுடைய வீட்டிலே அவன் வளர்ந்து கொண்டிருந்த நாட்கள்ல கூட தன் கூட பிறந்த அண்ணன்மார்களின் துர்க்குணத்துக்கு அவன் இசைந்து போகவில்லை. அண்ணன்மார்கள் என்ன பண்றாங்க, அப்பாவுக்கு தெரியாம ஆடு மேய்க்கும் போது அதுல திடீர்னு ஒரு ஆடை பிடிச்சு கழுத்தை அறுத்து சமைச்சு சாப்பிடுறாங்க. ஆடு மேய்க்க சென்றவர்கள் தகப்பனுக்கு தெரியாம அங்க ஒரு ஆட்டை பிடிச்சு அடிச்சு கறி வச்சு சாப்பிடுறாங்க. அப்போ யோசேப்புக்கு அது பிரியமான காரியமா இல்லை. அவர் நினைக்கிறாரு, நம்ம ஆடு மேய்ச்சி ஆடு விருத்தி அடையணும், ஆடு விருத்தி அடையும் போது வியாபாரம் பண்ணணும், வியாபாரம் பண்ணி வர்ற வருமானத்துல குடும்பம் சாப்பிடணும். ஆனா அன்னைமாரு ஆடு மேய்க்க போகும்போதெல்லாம் இச்சை, மாம்சத்தின் இச்சைக்கு தங்களை விற்று போட்டு டெய்லி கறி சாப்பிடணும்னு டெய்லி ஒரு ஆட்டை பிடிச்சு அடிச்சு சாப்பிடுறான். வீட்டுக்கு திரும்பி வந்தா, அப்பா இன்னைக்கு ஒரு ஆடை கரடி தூக்கிட்டு போயிட்டு, இன்னைக்கு ஒரு ஆடை சிங்கம் தூக்கிட்டு போயிட்டு, பொய் சொல்லுகிறார்கள் தகப்பனிடத்துல. அவர்களுடைய மாய்மாலமான வாழ்க்கைக்கு யோசேப்பு தன்னை விற்று போடவில்லை. அவர்கள் செய்கிற பாவத்தை கண்டு அந்த துர்க்குணத்தை தன் தகப்பனுக்கு தெரிவிக்கிறவனாய் வாழ்ந்தான். உண்மையுள்ள மனுஷனாய். யோசித்து பாருங்க, அது நிமித்தமா கூட பிறந்த அண்ணன்மார்கள் அவனை பகைக்கிறார்கள். பகைத்தாலும் பரவாயில்லை, நான் உண்மையுள்ளவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நல்ல போராட்டத்தை போராடினான். அந்த யோசேப்பை பிடித்து அவர்கள் எகிப்துக்கு போகிற இஸ்மவேலரிடத்தில் அவனை விற்று போடுகிறார்கள். அங்க அந்த தேசத்துல அவன் அடிமையாக விற்கப்படுகிறான். அந்த தேசத்துல பாருங்க, அவன் ஒரு வீட்டிலே வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது வீட்டின் எஜமானி அவனோடு தப்பாக பழக விரும்புகிறாள். அவனை பாவம் செய்ய அழைக்கிறாள். ஆனால் சிறு வயதுக்கு முதலே தேவனுக்கு பயந்து வாழ்ந்த இந்த யோசேப்பு அந்த பாவ காரியத்துக்கு உடன்பட விரும்பவில்லை. மறுபடி போராடுகிறான். நான் பாவம் செய்ய மாட்டேன், என் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ய மாட்டேன், எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை நான் இழந்து போக மாட்டேன். நல்ல போராட்டம் போராடுகிறான். அது நிமித்தமாக அவன் சிறைச்சாலையில போடப்படுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். பரவாயில்ல, நான் பாடுபட்டாலும் பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, அடிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நான் பாவம் செய்ய மாட்டேன். யோசித்து பாருங்க, இதுதான் நல்ல போராட்டம். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிற நம்மில் அநேகர் பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறோம். ஆனா பாடுபட விரும்பல, நம்மளை யாரும் குற்றப்படுத்துறதுக்கு விரும்பல. யோசேப்பை கவனிச்சு பாருங்க, செய்யாத பாவத்தை செய்தான் என்று சொல்லி குற்றப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அவன் சிறைச்சாலையில போடப்படுகிறான். சந்தோஷமா ஏற்றுக்கொண்டான். இன்னைக்கு நீங்களும் நானும் செய்யாத காரியத்துக்கு நம்ம தண்டிக்கப்படும் பொழுது அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்வது இல்லை. ஏன்னா யோசேப்பு நல்ல போராட்டத்தை போராடுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க உங்க வாழ்க்கையில பாவம் செய்யக்கூடாது என்று சொல்லி பாவத்துக்கு விரோதமாய் ஒரு நல்ல போராட்டம் போராடுறீங்களா? கவனிச்சு பாருங்க. நீங்க சொல்லலாம், பிரதர் நாள்தோறும் எனக்கு போராட்டம் இருக்கு பிரதர், ஒரு நாளா ரெண்டு நாளா என்னாலும் போராட்டம். பரவாயில்ல, போராடுங்க. எது வரைக்கும் போராடுவேன் பிரதர்? எது வரைக்கும் நீங்க போராட முடியுமோ அது வரைக்கும் போராடுங்க. நீங்க முடிவுல ஜெயம் எடுக்கணும். ஜெயம் எடுக்கிற வரைக்கும் போராடுங்க. நேற்று விழுந்துட்டேனே பரவாயில்ல, இன்னைக்கு எழும்பி போராடு. அப்ப கவனித்து பாருங்க, தேவன் ஒரு போராட்டமுள்ள வாழ்க்கைக்கு மத்தியில தான் நம்மளை வைத்திருக்கிறார். சோர்ந்து போகாதபடி, ஒருவேளை விசுவாசத்தை இழந்து போகாதபடி. அப்பொழுதுதான் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாய் நாம ஜீவிக்க முடியும், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட முடியும். நம்முடைய இருதய சந்தோஷமா இருக்கும், நம்முடைய மனசாட்சி நம்மை குற்றப்படுத்தாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பரிசுத்த பவுல் தன்னை குறித்து சொல்லுகிற அந்த வார்த்தை நமக்கு சாட்சியா இருக்கிறது. நான் நல்ல போராட்டத்தை போராடினேன். நான் பொய் சொல்ல மாட்டேன்யா. பொய் சொன்னா எனக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். ஆனா அந்த ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்காக நான் பொய் சொல்ல மாட்டேன்.
நான் பொய் சொன்னேன்னா அந்த இடத்துல தண்டிக்கப்பட மாட்டேன். ஆனா நான் பொய் சொல்ல மாட்டேன், உண்மையை சொல்லி தண்டிக்கப்படுவேன். நல்ல போராட்டம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில போராட்டமா இருக்குன்னு சொல்றீங்க, நல்லது. அது நல்ல போராட்டமா அல்லது விசுவாசத்தை கெடுக்கிற போராட்டமா என்பதை யோசித்து பாருங்க. நீங்கள் எல்லோரும் நல்ல போராட்டம் போராட அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று எழுதியிருக்கிறபடி நிச்சயமா உம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையிலே நடக்கிற எங்களுக்கு நீ நன்மையானதை செய்கிற தேவன், நன்மையை தருகிற தேவன். ஆனாலும் நாங்கள் அந்த நல்ல போராட்டத்தை போராட சோர்ந்து போகாதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறேன். தகப்பனே, உங்க முகத்தை இந்த பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க, கிருபையாயிருங்க. அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.